Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் ஷேர் பண்ண போகிறேங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண தேதி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் தேதி என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி வந்து செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய மிகவும் முக்கியமான இருபதாம் நாள். கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே அபூர்வமான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாளில் ஒரே நாளில் பயங்கரமான சிறப்புகள் இருக்குது. ஓணம் பண்டிகை, மெலடி நவமி, அப்புறம் பிரதோஷமும் நாளை நாள் இருக்குது. நாளை நாள் அதனால் ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்பது குறிப்பிடப்படுது. இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பிரதோஷத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து சிவபெருமான வழிபாடு செய்யணுங்கிறது தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவில் என்ன நெய்வேத்தியம் நாளை நாள் படைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு நெய்வேத்தியத்தை கட்டாயமாக நீங்கள் படைத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர இந்த ஒரு நெய்வேத்தியங்கிறது நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கும் மனதுக்கும் ரொம்ப காரணியாக இருக்குது. நாம் நினைக்கிறோம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்ம சந்தோஷத்துக்குன்னு. ஆனால் சந்தோஷத்தை தாண்டி நம்ம மனசுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏற்ற உணவை நாம் சாப்பிட்ணும். அதனால தான் ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்னால் இதை இதை சமைக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அதன்படி சுக்கிர பிரதோஷத்தில் இந்த ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன நெய்வேத்தியம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை நாள் ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருக்கு. இது போல் ஒரு அற்புதமான நாள் மீண்டும் நமக்கு கிடைக்காது. இந்த நாளை நாளை யாரும் தவற விடாதீங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சிவபெருமான மனதார தரிசனம் செய்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. குறிப்பாக சுக்கிர திசை யாருக்கெல்லாம் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் நாளை நாள் சிவ தரிசனம் கட்டாயம் பிரதோஷ நேரத்தில் செய்ய வேண்டும். மெயினாக சர்ப்பதோஷம் நாகதோஷம் இருக்கிறவங்க எல்லாம் நாளை நாள் நீல நிற சங்கு பூவை கொண்டு போய் சிவபெருமானுக்கு கொடுத்து உங்கள் கையால் வில்வ இலை மாலையை கட்டி சிவனுக்கு போட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தோஷத்தால் பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வராது. இது மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். தோஷம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதாவது நாளை நாள் இந்த நாளை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ வெள்ளிக்கிழமையோடு நாளை நாள் பிரதோஷ வழிபாடு வர்றதுனால என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக என்ன பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது தவிர உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் உயர வேண்டும், மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் நாளை மாலை பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு இதை பிரசாதமாக செய்து கொடுக்க வேண்டும். எதை பிரசாதமாக செய்யணும்னு கேட்குறீங்களா? எலுமிச்சை பழ சாதம் தாங்க கொடுக்கணும். நாளை மாலை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோவிலுக்கு எலுமிச்சை பழ சாதம் எடுத்துகிட்டு போங்க. பச்சரிசியை வேக வைத்து வடித்து அதில் எலுமிச்சைப்பழ சாதத்தை கலவை சாதமாக தயார் செய்து கொள்ளுங்க. நிறைய சாதம் செய்ய வேண்டாம். ஒரு டம்ளர் அளவு கூட பச்சரிசியில் நீங்கள் எலுமிச்சைப்பழ சாதத்தை தயார் செய்தாலே போதும். இந்த பிரசாதத்தை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நாளை நாள் எடுத்து சென்று அங்கு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். சில கோவில்களில் இதை உள்ளே கற்ப கிரகத்திற்கு எடுத்து சென்று சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்வாங்க. சில கோவில்களில் இதற்கு அனுமதி இருக்காது. அனுமதி இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் பிரசாதத்தை கொண்டு போய் நெய்வேத்தியத்துக்கு கொடுக்க வேண்டும். கோவிலுக்கு வெளியிலே சிவபெருமானை நினைத்து இந்த பிரசாதத்தை சிவபெருமானுக்கு கொடுப்பதாக மானசீகமாக வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் தொன்னையில் இந்த பிரசாதத்தை வைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை நீங்கள் விநியோகம் செய்திடுங்க. கோவில் வாசலில் யாசக கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுத்தீர்கள் என்றால் மேலும் சிறப்பு வாய்ந்த பலனை பெற முடியும். அதனால் பர்டிகுலராக அவங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் தீராத துன்பம், கணவன் மனைவி சண்டை, கடன் பிரச்சனை, குழந்தையின்மை, திருமணம் நடக்கவில்லை, வருமானம் இல்லை, கணவருக்கு நல்ல வேலை இல்லை, அப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்ய இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் உதவும். இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லப்போனால் உங்களோட தலையெழுத்தே மாறும். சரியாக நாளை மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரை நேரம் தான் பிரதோஷ நேரம். ஆறு மணிக்கு மேல் தான் பிரசோத விநியோகம் செய்யணும். இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். இந்த பரிகாரத்தை வாய்ப்பு கிடைத்த அனைவருமே நாளை நாள் செய்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி சிறப்புகள் இருக்குதுன்னா இன்னொரு பக்கமும் நிறைய சிறப்புகள் வந்து நாளை நாள் இருக்குது. அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷங்கிறதுனால வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய ஈசனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் கூட போதும். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த மந்திரத்தை தெரிஞ்சு அந்த மந்திரத்தையும் நாளை நாள் சொல்லுங்க. சிவபெருமானுடைய அனுக்கிரகம் முழுமையாக நமக்கு கிடைத்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் இந்திரனுக்கு நிகரான செல்வமும் புகழும் கிடைத்துவிடும். அதிலும் ஆவணி மாதம் வந்திருக்கக்கூடிய நாளை வளர்பிறை பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. சிவபெருமானுக்கும் மகாலட்சுமிக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாளை யாரும் தவற விடாதீங்க.
வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அடைய, தோல்விகளை எல்லாம் வெற்றியாக மாற்ற, முன்ஜென்ம பாவங்கள் நீங்க, சுபகாரிய தடைகள் விலக, நினைத்த காரியம் எல்லாம் நல்லபடியாக நடக்க நாளை தினம் சிவபெருமானுடைய வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். நாளை நாள் சிவபெருமானை இந்த மந்திரத்தை சொல்லி எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஆவணி மாத வளர்பிறை பிரதோஷ வழிபாடையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிரதோஷ நேரம் என்றாலே மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. இதற்கு இடைப்பட்ட நேரத்தை தான் பிரதோஷ நேரம் என்று சொல்வாங்க. இது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். இந்த நேரத்தில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவபெருமான வழிபாடு செய்வது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். சிவபெருமானினுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுத்தரும். அதனால் கோவிலுக்கு போனாவே போதும். இது தவிர உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. குறிப்பாக உங்கள் கையால் வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது நல்லது. அதுக்கப்புறம் அந்த பிரதோஷ நேரத்தில் சிவாலயத்தில் எங்கேயாவது அமர்ந்து ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அது விலகிவிடும். இது நம்மள பல பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்குங்க. நாளைய பிரதோஷ தினத்தில் இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை நினைவு கூற வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது ஆக்சுவலி நம்ம கடமைன்னு கூட சொல்லலாம். ஸோ விரும்பியதை அடைய இந்த சிவ மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். விரும்பியதை உடனடியாக அடைவதற்கு, சிவபெருமானிடம் வேண்டிய வரங்களை உடனடியாக பெறுவதற்கு, சீக்கிர செல்வந்தர்களாக மாறுவதற்கு இன்னொரு சக்தி வாய்ந்த மந்திரமும் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்க. அது என்னன்னா ஓம் நமோ பகவதே ருத்ரே. இதுதான் அந்த ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தையும் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவில் அமர்ந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல முன்னேற்றமானது இருக்கும். சரியாக மாலை பிரதோஷ நேரத்தில் நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள் இந்த மந்திரத்தை சிவபெருமான் ஆலயத்தில் அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். சில பேருக்கு கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும், சில பேருக்கு கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அப்படிப்பட்டவங்க பிரதோஷ நேரத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அமர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நூற்றி எட்டு முறை உச்சரிப்பதற்கு நேரமில்லை என்பவர்கள் வெறும் மூன்று முறை இந்த மந்திர நாமத்தை உச்சரித்தா கூட உங்களுக்கு உண்டான பலனை அந்த சிவபெருமான் நிச்சயம் கொடுப்பார். அதே போல் மாதவிடாய் சமயம் இருக்கக்கூடிய பெண்கள் கூட கோவிலுக்கு செல்லாமல் வீட்டில் இருந்தபடியே இந்த நாமத்தை மனதார மாலை பிரதோஷ நேரத்தில் உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. இறைவன் நாமத்தை சொல்வதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் யாருக்கும் விதிக்கப்படவில்லை. இறைவனின் நாமத்தை சொல்லி அவனை நாம் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் வழிபாடு செய்யலாம். நாளை நாள் சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தை முழுமையாக பெற்று வாழ்வில் எல்லா செல்வ வளங்களையும் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நான் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட நல்ல பலனை பெறுங்க.
ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன கண்டிப்பாக சமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக சமைத்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் அப்டேட்டாக நிறைய ஆன்மீக தாள்கள் வரும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.